ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னா ரெஸ்ட் எடுக்காம நீங்க பாட்டுக்கு வீடு கட்டுற இடத்துல இருந்துட்டு இப்ப பாருங்க பிரஷர் எவ்வளவு ஏறி போயிருக்குன்னு.
என்னம்மா பண்றது, நம்ம தம்பி நம்மள நம்பி விட்டுட்டு போயிருக்கா. அப்படி நம்ம தானே கூட இருந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்.
அதுக்குன்னு நீங்க பாட்டுக்கு சாப்பிட போறது இல்ல, ஒன்றும் இல்ல, வேலை எப்படி நடக்குது வேலை எப்படி நடக்குதுன்னு வீட்டுல தங்காம அங்கேயே போய் இருக்கிறீங்க. அதுவும் இல்லாம முதல்ல மாதிரி என்ன வெயில் மட்டுமா அடிக்குது, வெயில் குளிர் மழைன்னு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே கிடக்குது. கம்முன்னு வீட்டுல இருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் ஏதாவது அள்ளிக்கிட்டு போயிருவானுங்க, மழை வேற வருது, ஜல்லிக்கல்லெல்லாம் எடுத்து அரிச்சுக்கிட்டு போயிரும், மண் அரிச்சுக்கிட்டு போயிரும்னு ஓடிடுறீங்க. அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா இப்ப என்ன பண்றது? கம்முன்னு வீட்டோட இருங்கனாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
அதுவும் இல்லாம நேத்து மழை வந்துகிட்டு கிடக்குது. இவரு பாட்டுக்கு சிமெண்ட் எல்லாம் மழை தண்ணி பட்டுச்சுன்னா கட்டி விழுந்துரும், அப்புறம் ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடுன்ட்டு அதை நவுத்திக்கிட்டு கிடக்குறாரு. மழையோட மழையா வேலை செய்யறவங்க எல்லாம் போய் நிழல்ல இருக்காங்க, இவரு பாட்டுக்கு மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி பண்ணுனா உங்களை என்ன பண்றது? பேசாட்டுக்கு வீட்லயே போட்டு கட்டி போட்டுருவோமா?
அதுதானே சரி, இவரை வீட்டிலே கட்டி போடணும், அப்பதான் வீட்டோட கிடப்பாரு. இல்லைன்னு வச்சுக்க வீடு கட்டுற இடத்துலயே தான் கிடப்பாரு.
அட ஏம்மா நீங்க வேற, மாப்பிள்ளை தம்பி அங்க நமக்கொசரமும் அந்த எல்லையில இருந்துகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்கள விடவா நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டோம்? நம்மளை நம்பி விட்டுருக்காக, நம்ம கூட இருந்து பார்க்கணும் வைக்கணும். ஒண்ணு வீணா போனாலும் என்ன ஆகுறது? ஊர்ல எல்லாம் இப்படிதாம்மா வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த மேஸ்திரிங்க ராவோட ராவா வந்து மணலு ஜல்லி அது இதுன்னெல்லாம் அள்ளிக்கிட்டு போயிருவாங்க. அதெல்லாம் நான் ஊர்ல இருக்கும்போது பார்த்துருக்கேன். அதனாலதான் நம்ம வீட்டுல அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு பக்கத்திலேயே நின்னுக்கிட்டு இருக்கேன்.
இப்படி சொன்னா என்னத்த சொல்றது?
கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணமும் நமக்கு எவ்வளவு முக்கியம் இல்லம்மா. தம்பியோட காசு வீணா போக கூடாது, அதுக்காக தான் நான் போய் நிக்கிறேன்.
ஐயா நீங்க இருக்கவும் ஐயா இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது, எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. வீடு கட்டுறதுக்கு தம்பி அங்கேருந்து காசை கொடுத்து விடுவான், வந்து கேட்கும்போது கொடுப்பேன், போய் அப்பப்ப பார்ப்பேன் வைப்பேன். நீங்க இருக்கவும் தான் வேலையும் ஒழுங்கா நடக்குது, இம்புட்டு சீக்கிரமா வேலையும் வேக வேகமா நடந்து முடிஞ்சிருக்கு.
தம்பி இந்த தீபாவளிக்கு வர்றதுக்குள்ள நம்ம எல்லா வேலையும் முடிச்சு போடணும் இல்லம்மா. அதுக்காக தான் கங்கணம் கட்டிக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கண்மணி அண்ணி, கண்மணி அண்ணி, கண்மணி அண்ணி, என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி ஓடி வர? உங்களை அம்மா கூப்பிட்டாங்க, வாங்க சீக்கிரமா வாங்க.
ஐயா ஐயா முதல்ல என்ன ஆச்சு சொல்லு.
என்னய்யா, அம்மாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
என்னப்பா எதுவும் சொல்லி விட்டாங்களா? அங்க சரி சரி, முதல்ல மூச்சு வாங்கு. தண்ணி குடிக்கிறியா? வா. இல்ல வேண்டாம், அம்மா உடனே வர சொன்னுச்சு, சீக்கிரமா வரணுமா? என்னையா, எதுக்கு அம்மா வர சொன்னாங்க? அங்க மகா அக்கா கீழே விழுந்துட்டாங்க, அதனால அம்மா உங்களை சீக்கிரம் வர சொன்னாங்க. ஐயோ மகாவுக்கு என்னப்பா? எனக்கு தெரியாது, சீக்கிரமா வாங்க வாங்க.
எம்மாடி என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வாமா போ.
ஆ சரி அத்தை, நான் அந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போறேன்.
அந்த புள்ள நல்லா தானமா இருந்துச்சு.
என்ன ஏதுன்னு தெரியலையே, கண்மணி போயிட்டு வந்தா தான் என்ன ஏதுன்னு தெரியும்.
ஒன்றும் இல்லைன்னா இப்படி அமுதெல்லாம் சொல்லி அனுப்ப மாட்டா. எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியல, பாப்போம் என்னன்னு. என்னது இது? தண்ணியை முடிச்சு வைக்கல, எங்கிட்ட போய் தொலைஞ்ச அந்த வீணா போய் விளங்காதவ? பாத்திரம்லாம் அப்படி இப்படி கிடக்கு, குடத்தையும் கீழே போட்டு நொடுக்கி வச்சிருக்கிறா. ஏய், ஒருவேளை எங்கிட்டும் ஓடி போயிட்டாளா? ஐயையோ, இந்த வேலைக்காரியை தான் வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் வாங்கலான்னு பார்த்தா எங்கிட்ட போய் தொலைஞ்சா? ஒருவேளை இன்னைக்கு நம்ம அடிச்சதுல கோச்சுக்கிட்டு எதுவும் போயிட்டாளா? சரி சரி, முதல்ல அவர்கிட்ட போய் சொல்லுவோம், அதுக்கப்புறம் அவர் எல்லாத்தையும் பாத்துக்குவாரு. ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிக்கிட்டானா பின்னாடி நம்ம தொலையோட வந்துடும் பிரச்சனை. என்னங்க என்னங்க என்னங்க
ஏய் என்னாச்சு? ஏன் கீழே வந்துட போற?
என்னங்க, நம்ம மவளை காணோங்க.
மவளை காணோமா? என்ன சொல்ற?
ஆமாங்க, புள்ளைய நீங்க திட்டினீங்கல்ல, அதனால கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு எதுவும் போயிட்டா போலங்க. வீட்டுல ஆளையே காணுங்க.
தண்ணி எடுக்க தானே போயிருக்கான்னு சொன்ன, தண்ணி எடுத்துட்டு வர போறா, எதுக்கு இப்படி பதற?
இல்லங்க, புள்ள ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது பண்ணிக்கிட்டானா அப்புறம் என்னங்க பண்றது? புள்ளைக்கு என்னதானே பிடிக்கல. நான் வேணா பையனை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு போறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணுங்க. புள்ள எங்க இருந்தாலும் சரி கூட்டிட்டு வாங்க.
நான் எங்கன்னு போய் கூட்டிட்டு வருது? தண்ணி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனவ எப்படி வந்துருவாமா?
எங்க கொண்டு போன குடம் அப்படியே இருக்குது, பாத்திரம் பண்டெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, ஒன்னும் கழுவுல, தண்ணி குடமெல்லாம் உடஞ்சு கிடக்கு. அதாங்க எனக்கு பயமா இருக்கு.
அட ஒன்னும் இல்ல, எங்கிட்டாவது போயிருக்கா, வந்துருவா.
எங்க புள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் துடிச்சு போயிருவேங்க.
ஐயோ மகா, என் புள்ளதான், என்ன இருந்தாலும் என்னை விட உனக்கு தான் 1000 மடங்கு துடிக்குது.
கிழிக்குது. அவ எங்கிட்டாவது போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிக்கிட்டானா என் தலையோட வந்து விடிஞ்சிருமேனு தான் இன்னைக்கு உன்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கு என்ன புலம்பணும்னு தலையெழுத்தா போய் தொலையுதுன்னு நான் பாட்டுக்கு இருப்பேன் சந்தோஷமா.
என்னம்மா?
பிள்ளைக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணுனா நான் உசுரோடையே இருக்க மாட்டேங்க. நான் புள்ள மேல அம்பிட்டு உசுரையே வச்சிருக்கேன்.
சரி சரி, நீ பயப்படாத, நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரேன்.
பெருசா போங்க, சீக்கிரமா போங்க.
இந்த நான் போறேன்.
ஒரு அடிமை வேலைக்காரி கிடைச்சிருக்கான்னு சந்தோஷப்பட்டேன், அது முடியாம போச்சே. சோ எங்கிட்டு போய் தொலைஞ்சாலோ?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போட்டாச்சு அவ்வளோதான். ரொம்ப வீக்கா இருக்கீங்க போல இருக்கு, ஒழுங்கா சாப்பிட்றது இல்லையா அப்பெல்லாம்?
சாப்பிட்றேன்.
அப்புறம் எப்படி இவ்வளோ உடம்பு வீக்கா இருக்குன்னு காட்டுது?
அது
ஏமா என்னம்மா ஆச்சு? ரொம்ப வீக்கா இருக்காங்க அத்தை, அதான் உடம்பு சரியில்லாம போயிருக்கு. இப்போதைக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், டேப்லெட் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு அதை போட்டுக்க சொல்லுங்க. ம் சரி கண்மணி. என் மடியே ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வந்து பார்க்க முடியாதும்மா, அதனால மாத்திரை மருந்து கொஞ்சம் சேர்த்து எழுதி கொடுமா, நாங்கள் போய் வாங்கிட்டு வந்து தர சொல்கிறேன். அட்டி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டே வந்திருக்கேன், அதை கொடுக்குறேன். சரிம்மா, சரி சரி.
ஏமா இந்த பழங்கில எதுவும் வாங்கி கொடுப்போமா?
ஆ வாங்கி கொடுக்கலாமாம்மா. வேறு நேரத்துக்கு சாப்பிட்டாலே இந்த பிரச்சனை எதுவும் வராது. எதை பற்றியும் திங்க் பண்ணாமல் ஃப்ரீயாக இருங்க, சரிங்களா?
அத்தை, அப்பாவுக்கு ஊசி போட்டுட்டு இருந்தேன், அப்படியே வந்துட்டேன். அவருக்கு மாத்திரை வேற எடுத்து கொடுக்கணும். நான் போய் கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு வரேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிம்மா. சரி நீ போய் பாரு போ. என்ன மகா ஒழுங்கா சாப்பிட்றது இல்லையாம்மா? நேர நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லையா?
சாப்பிடுற மாதிரி அங்க எதுவுமே இல்ல.
என்ன சொல்றம்மா?
ஏன் தான் வாழ்றேன்னு இருக்கு, செத்துடலாம் போல இருக்கு.
என்ன புள்ள நீ என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே உங்க அம்மாவை இழந்துட்டு எல்லாரும் தவிச்சு போயிருக்காங்க, இல்ல நீ இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்க?
நான் எதுக்காக வாழணும்? இல்ல யாருக்காக வாழணும்?
அக்கா அழாதீங்க. ஏன் அழறீங்க? அழறவங்க எல்லாம் கெட்ட புள்ளைங்க. என்னம்மா ஆச்சு? எதுனாலும் சொல்லு.
இல்லைங்க, என் மனசுல இருக்கிற ஆத்திரத்துல நான் யார்கிட்டயுமே இன்ன வரைக்கும் கொட்டினதே இல்ல. மனசு நொந்து போய் கிடக்கு.
என்னன்னு சொல்லு, சொல்லுமா.
இல்லங்கக்கா, குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி அவங்களுக்காக பறிஞ்சு பேசி என் அம்மாவை இழந்தேன். சரி, அம்மா இழந்தாலும் குடும்பம் எனக்கு துணையா இருக்கும்னு நினைச்சேன். எல்லாரும் என்ன வெறுத்து ஒதுக்கினாங்க. சரி, புள்ளதான் முக்கியம்னு சொல்லி புள்ளையவாது என் கூட வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா பிறந்ததுல இருந்து அவளை என்கிட்ட ஒட்டல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட ஒட்டிட்டு வந்தா. அதனால நான் அந்த வீட்டுல இருக்க முடியலன்னு இந்த வீட்டுக்கு வருவோன்னு என் அப்பாவை நம்பி இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனா இங்க வந்தா அப்பாவும் சித்தி பேச்சு கேட்டுக்கிட்டு நான் பண்றதுல தப்புன்ற மாதிரி பேசுறாரு. எனக்கு இப்ப வாழ்றதுக்கும் பிடிக்கல. என் வீட்டுக்காரும் புள்ளையும் தூக்கிக்கிட்டு போயிட்டாரு. இப்ப நான் யாருக்காக வாழணும்? எதுக்காக வாழணும்? நான் செத்து போயிடுறேன்.
ஐயோ புள்ள அழக்கூடாது. இந்த உலகத்துல யாருக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது, சரியா? இப்ப கஷ்டப்பட்டாலும் பின்னாடி நல்லா இருக்கலாம், விடு, சரியா?
இல்லைங்கக்கா, நான் எல்லாத்தையும் எவ்வளோ அழகா பேசியிருக்கேன், உங்களை, பாட்டிய, எல்லாத்தையுமே. ஆனா எனக்கு யாரு முக்கியம்னு நான் நினைச்சனோ அவங்க எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க.
அதனால என்ன, இதுல எல்லாம் ஏதாவது இருக்குதா? கம்முனு இரு மகா, நாங்க இருக்கோம், சரியா?
இல்லைங்கக்கா, என் மனசு நொந்து போச்சு. அம்மா செத்து அவங்க முகத்தை கூட கடைசியில பார்க்க விடல. என் பெரியம்மா, என் தம்பி என்னை அண்டை கூட விடல. அப்படியெல்லாம் இருக்கும்போது நான் எதுக்காக வாழணும்?
கவலைப்படாத, உங்க பெரியம்மா ஒன்றும் கெட்டவங்களா கிடையாது. அவங்கள நீ புரிஞ்சுக்காம இருக்க. அவங்களுக்கு உன் மேல இருக்க கோவமே அத்தனை பேர் சபையில நீ பேசிட்ட, அதனால அவங்க உயிரா நினைச்ச தங்கச்சி இறந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அவங்க உன் மேல கோவமா இருக்காங்க. மற்றபடி உன் மேலேயும் பாசம் இருக்கு, அது இல்லாம ஒன்றும் கிடையாது. நீ உங்க அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு சந்தோஷ உன் வீட்டுக்கு வர சொன்ன அப்ப கூட நான் தான் போய் உங்க பெரியம்மா கிட்ட பேசினேன். உன் பெரியம்மா அவ தலையில அவளே மண்ணவாரி போட்டுக்க கூடாது, என்னதான் அவளுக்கு ஆகலைனாலும் அவளோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணி அவனை உன் வீட்டுக்கு வர சொன்னதே அவங்க தான். எப்படியும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவீங்கன்ற நம்பிக்கையில தான் அவங்க எல்லாமே பண்ணாங்க. ஆனா கடைசியில இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்னங்கக்கா சொல்றீங்க? என் பெரியம்மாவா?
ஆமா மகா, என்னதான் இருந்தாலும் நீ பத்திரகாளி அக்காவோட மக. உன் வாழ்க்கை கெட்டு போகணும்னு அவங்க நினைப்பாங்களா? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னு தான் யோசிச்சாங்க. அதுக்குள்ள இப்படி ஆயிப்போச்சு.
நான் எங்க அப்பாவை மலை போல நம்பி இருந்தாக்கா. இந்த வீட்டுக்கே வந்தேன். அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணாரு. இருந்தாலும் நான் அவங்கள அம்மானு உயிராதான் இருந்தேன். ஆனா அவங்க என்ன ஒரு வேலைக்காரியா நடத்தியிருக்காங்க. அடிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. சாப்பிடும் போது ஒவ்வொரு வார்த்தையும் சுருக்கு சுருக்குன்னு பேசுறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது மனசு எவ்வளவு நொந்து போகுது தெரியுமாக்கா? இதுக்கு மேலேயும் இருக்கணுமான்னு தோணுது.
எப்பா, அம்மா இல்லைன்னா வீட்டுக்கு வர சித்தி இப்படித்தான் கொடுமைப்படுத்துவாங்களா?
இது கம்மி, இதுக்கும் மேல பொறுத்துவாங்க.
ஐயோ, அப்படின்னா நமக்கு நம்ம அம்மா முக்கியம்பா.
எனக்கு ஒரு சித்தி வேணும்டா.
உண்மையை சொல்லணும்னா மகா, உங்க அம்மா வாழ்ந்ததே உங்க அப்பாவுக்காக கிடையாது, உங்க ரெண்டு பேத்துக்காக மட்டும்தான். உன் வாழ்க்கையை எப்படி ஆக்கிட்டாரேன்னு சொல்லி அவங்க அம்மா எவ்வளோ கோவத்துல இருந்தாங்க தெரியுமா? பையனோட வாழ்க்கையும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு அங்கே இங்கே கடனை உடனே வாங்கி அவனை படிக்க வைக்கணும்னு நினைச்சாங்க. அதே மாதிரி தான் நீயும் நல்லா இருக்கணும்னு அவங்க போகாத கோயில் குளம் கிடையாது, பண்ணாத பூஜை விரதம் கிடையாது. அப்படியெல்லாம் பண்ணியுமே நீ அவங்கள புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். அன்னைக்கு அவர் வந்து காசு கொடுக்காததுனால மட்டும்தான் துணி எடுக்க வரல. அதனால உன் வீட்டில் பிரச்சனை வரும்னு அவங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆனா நீ எல்லாரும் முன்னாடி பேசின பத்தியா, அந்த ஒரு நிமிஷம்தான் அக்கா ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. பிள்ளைக பிள்ளைக பிள்ளைகன்னு வாழ்ந்தோம். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு நம்ம முக்கியம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு வாழணும்னு நினைச்சு போயிட்டாங்க. ஆனா அந்த அக்காவோட ஆசையே நான் போனனாலும் அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்ன்றது மட்டும்தான். நீ வந்ததுல இருந்து வாய் நிறைய அவங்கள அம்மா அம்மான்னு சொன்னியே, ஒரு நிமிஷம் ஒரு கணம் உன் அம்மாவை அம்மான்னு சொல்லணும்னு உனக்கு தோணுச்சா? அத்தனை பேர் சபையில நீ வா போன்னு பேசின அப்படியாப்பட்ட அம்மா இன்னைக்கு நீ இப்படி உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்தா உன்னை இப்படி விட்டுருப்பாங்களா? துடிச்சு போயிருப்பாங்க. என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆகக்கூடாதுன்னு அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்குவாங்க. ஆனா அப்படிப்பட்ட அம்மாவை நீ மறந்துட்டு இப்ப வந்தவள் அம்மா அம்மானா அப்புறம் எந்த அம்மா தான் அதெல்லாம் மறந்துட்டு இருப்பா? சரி சரி, அழாத, என்ன பண்றது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி ஒப்பாரி வச்சு என்ன ஆக போகுது? என்னத்த பேசுறீங்க? சரி விடுங்க, அழுத இனி என்ன ஆக போகுது? எல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி பழச நினைச்சு பார்த்தாலும் என்ன எல்லாம் திரும்பியா வரப்போகுது? இல்ல போன பத்திரக்காளி அந்த தங்கம் பெத்த புள்ள திரும்பி வரவா போகுது?
நீங்க என்ன திட்டினாலும் பரவாயில்ல, என் அம்மாவை நான் மறந்துட்டேன்னு இப்பதான் தோணுது. அவங்க என்ன அடிக்கும் போது நான் கீழே விழும்போது மட்டும்தான் என் அம்மாவோட ஞாபகமே வந்துச்சு. இந்த நேரத்துக்கு நான் இப்படி வந்து படுத்திருந்தேனா என் அம்மா துடிச்சு போயிருக்கும். எனக்காக ஓடி ஓடி ஒவ்வொன்றையும் செய்யும். அப்படியேப்பட்ட அம்மாவை நான் எப்படி மறந்தேனே தெரியல. அம்மா
அழாத மகா, அழாத. ஒன்றும் இல்லை, பத்திரகாளி அக்கா நம்ம கூடயே தான் இருக்கும். நீ அழாத.
உங்க அம்மாவை நீ புரிஞ்சுக்கிட்டால அது போதும். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு புரிஞ்சுக்காம எத்தனை வருஷம் இருந்துட்டேன்னு இப்பதாக்கா தோணுது. சின்ன வயசுல இருந்து அப்பா பேச்ச கேட்டு அம்மாவுக்கு மரியாதை கொடுத்தது கிடையாது. அம்மாவை ஒரு மனுஷியா கூட மதிச்சது கிடையாது.
ஆனா இன்னைக்கு அம்மா இல்லாத போது இன்னொருத்தவங்க பொய்யான அன்பை கட்டி நம்மளை கொடுமைப்படுத்தும் போது தான் தெரியுது அம்மான்றவங்க அது அந்த வார்த்தை புனிதமான வார்த்தைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் அம்மாவை நம்ம பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கூட பார்க்க முடியாத துரதிருஷ்டசாலி ஆயிட்டேன். அம்மா அம்மா அம்மா.